SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சரியான குவாலிட்டியில் அட்டகாசமான ஒரு ஜெர்சி கிராஸ் சினை மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓவர் சைஸில் ஓவர் குவாலிட்டியில் அவ்வளோ தரமான மாடுங்க. இது மாதிரியான மாடு எப்பயாச்சும் தாங்க வரும். ஒரு கிராஸ் மாடாக இருந்தாலும் செம குவாலிட்டி, அதிக கறவை திறன் கொண்ட மாடாகவே இந்த மாட்டை சொல்கிறாங்க. சரி, இந்த மாடு எங்கே இருக்குது, என்ன விலையில் இருக்குது, எவ்வளோ கறவை திறனில் இருக்குது, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த மாட்டை சொல்லணும்னா சும்மா ஒரு பெட் மாதிரி இருக்குங்க மாடு. வேறு லெவல் மாடுங்க. அவ்வளோ தரமாக இருக்குது மாடு, பார்க்க பார்த்துட்டே இருக்கலாம். அப்படி ஒரு குவாலிட்டியில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. தலையீத்து கிடாரி, 2 பல்லுன்னு சொன்னால் நம்ப முடியுதா? சத்தியமாக ரெண்டே பல்லு தலைச்சங்கடாரிங்க. ஓவர் சைஸில் அப்படி ஒரு தரமான ஒரு கிடாரிங்க. தலைச்சனுக்கே 20 லிட்டர் கறவை திறன் கொண்ட மாடு அப்படின்னு இருக்கிறாங்க. இந்த மாட்டோட கறவை திறனை பொறுத்த அளவுக்கு ஒரு நாளைக்கு 18 லிட்டர் கேரண்டியோட மாட்டை கொடுக்குறேன். 20 லிட்டர் தாராளமாக கறக்கும். நான் 18 லிட்டர் 100% கேரண்டி கொடுத்து மாட்டை கொடுக்குறேன் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். சும்மா ஒரு யானை குட்டி மாதிரி இருக்குங்க மாடு பார்க்க. அப்படி ஒரு சைஸு, அவ்வளோ அம்சமான மாடாக இருக்குது. ஒரு பண்ணைக்காக இருந்தாலும் சரி, ஒரு வீட்டுக்கு தேவைக்காக இருந்தாலும் சரி, இப்படி ஒரு மாடு எடுத்தால் அவ்வளோ அழகாக இருக்குங்க அந்த வீடு. அப்படி ஒரு அம்சம் கொண்ட மாடு, நல்ல ஒரு முகலட்சணமான மாடு. அந்த உடலமைப்புக்கும் அந்த தலை சைஸுக்கும் சம்மந்தமே கிடையாது. ரொம்ப ரொம்ப குட்டியான ஒரு முகம், அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. நல்ல யதார்த்தமான உடல் அமைப்பில் இந்த கிடாரி வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் ஆத்தூர் அடுத்த சார்வா என்ற கிராமத்திலிருந்தே விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு முழுக்க இந்த பெட்டை எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்பு. நல்ல ஒரு தரமான ஒரு கிடாரிங்க. 10 வருஷத்துக்கு மாடாகும். இப்படியே மாட்டை மெயின்டைன் பண்ணிங்க அப்படின்னா அடுத்த ஈத்துக்கு இதை விட நல்ல விலைக்கு நம்ம மாட்டை கொடுக்கலாங்க. இன்னும் மடி வச்சதுன்னா இவங்க சொல்லக்கூடிய விலையில இன்னும் கூட கூட இந்த மாட்டை விற்கலாம். அந்த அளவுக்கு சரியான தரத்தில் மாடு விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டை பொறுத்தளவு ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ் தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 86,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஒரு குட்டி யானை மாதிரி இருந்தாலும் கறவை திறனில் நல்லா விடாமல் செம்ம குவாலிட்டியான மாடாக இருக்கும். 18 லிட்டர் 100% கேரண்டி சொல்லி மாட்டை கொடுக்குறேன் அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். 2 பல்லு தலைச்சங்கடாரி, சுழியும் சுத்தமாக இருக்குது அப்படின்றாங்க. கண்டிப்பாக வீட்டை வாங்கினா ஒரு குழந்த மாதிரி ஒரு 10 வருஷத்துக்கு தாராளமாக வச்சு பயன்படுத்த அருமையான ஒரு கிடாரியாக இந்த மாடு அமைஞ்சிருக்குன்றதுல எந்த டவுட்டுமே கிடையாது. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணி பேசி 86,000 விலையை அனுசரித்து நீங்கள் மாட்டை எடுத்துக்கலாம். அதே போல் குணம் வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இந்த காலுக்கா போய் அந்த காலுக்கா வரலாம், அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சாதுவான மாடு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க மாட்டுக்கார் தரப்புலேருந்து. பிடிச்சிருந்தா தாராளமாக வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி இந்த தலையீத்து கிடாரி நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். நன்றி.